மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் அமிர்தகடேஸ்வரர் கோவில் உள்ளது. அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவராலும் தேவார பாடல் பெற்ற தலங்களில் இக்கோவிலும் ஒன்று. இங்கு அமிர்தமே லிங்கமாக அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றான இக்கோவிலில் கால சம்ஹாரமூர்த்தி உற்சவராக அருள் பாலித்து வருவது சிறப்பம்சமாகும். இந்த கோவிலில் மட்டுமே ஆயுள் விருத்திக்காக ஏராளமான பக்தர்கள் இக்கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்து வருகிறார்கள். மணிவிழா, சதாபிஷேகம் மற்றும் ஆயுள் ஹோமம் உள்ளிட்டவற்றை இங்கு நடத்துவது ஐஸ்வர்யங்களை தரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்நிலையில் தருமபுரம் ஆதீனம் மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் மணிவிழா நவம்பர் மாதம் நடக்க இருப்பதை முன்னிட்டு ஆயுள் ஹோமம் மற்றும் ருத்ராபிஷேகம் நடைபெற்றது. இதையொட்டி கோவில் உட்பிரகாரத்தில் அமைக்கப்பட்ட யாக குண்டத்தில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க பல்வேறு நறுமணப் பொருட்களை கொண்டு சிறப்பு யாகம் நடந்தது. தொடர்ந்து சுவாமிக்கு பால், தேன், சந்தனம், விபூதி, பழச்சாறு உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தருமபுரம் ஆதீனம் கோவில் ஊழியர்களுக்கு புத்தாடை மற்றும் இனிப்புகள் வழங்கி தீபாவளி வாழ்த்து தெரிவித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக சிறப்பு ஹோம குண்டத்தில் யாக பூஜைகள் நடக்கும்போது சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்கிய போது தருமபுரம் ஆதீனத்தின் கையில் தெய்வீக ருத்ராட்ச ஜெபமாலையை சுழற்றியபடி ஆழ்ந்த தியானம் செய்தார். கோ பூஜை, கஜ பூஜை, அஸ்வ பூஜையும் செய்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருவெண்காடு கிராமத்தில் தேவார பாடல் பெற்று பிரம்ம வித்யாம்பிகை சமேத ஸ்வேதாரண்யேஸ்வரர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் சிவபெருமானின் அவதாரங்களில் அகோரமூர்த்தியும் நவகிரகங்களில் ஒன்றான புதன் பகவானும் தனித்தனி சன்னதிகளில் எழுந்து அருள்பாலித்து வருகின்றனர். இக்கோவிலில் அக்னி, சூரியன், சந்திரன் என மூன்று தீர்த்தங்கள் உள்ளன. இந்நிலையில் ஐப்பசி மாத பிறப்பை முன்னிட்டு தீர்த்தக்கரையில் எழுந்தருளிய அஸ்திர தேவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து அஸ்திர தேவர் மூன்று தீர்த்த குளங்களிலும் தீர்த்தமளிக்கும் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வின் போது திரளான பக்தர்கள் தீர்த்த குளங்களில் நீராடி வழிபட்டனர். தீர்த்தவாரி பூஜைகளை ராமநாதன் குருக்கள் செய்து வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே திருமலைக்கேணியில் காயாங்கொடை கருப்பசாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை புரட்டாசி மாத திருவிழா கொண்டாடுவது வழக்கம். இதில் ஆண்கள் மட்டுமே கலந்து கொள்வது சிறப்பம்சமாகும். மகாலய அமாவாசையை முன்னிட்டு புரட்டாசி மாத கடைசி வெள்ளியன்று நள்ளிரவில் அரண்மனை கிடா வெட்டி சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. பின்னர் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்த கொண்டு வந்து முன்னூறுக்கு மேற்பட்ட கிடாய்கள் வெட்டப்பட்டது.
வெட்டிய கிடாய்களின் கறியை இரவே சுத்தம் செய்து சமைத்து பாறையை சுற்றிலும் தடுப்பு கம்பி வேலி அமைக்கப்பட்ட இடத்தில் மொத்தமாக குவித்து வைத்து அதிகாலையில் சுவாமிக்கு படையலிட்டு சிறப்பு பூஜை செய்து பின்னர் நத்தம், சானார்பட்டி, திண்டுக்கல், திருமலைக்கேணி, கம்பளியம்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து வந்திருந்த ஆண் பக்தர்களுக்கு வரிசையாக வர சொல்லி கறியை மட்டும் பிரசாதமாக வழங்கினர். மயிலாடுதுறை துலாக்கட்ட காவிரியில் கங்கை முதலான புண்ணிய நதிகள் ஐப்பசி மாதத்தில் வந்து நீராடி தங்கள் பாவங்களை போக்கிக் கொண்டதாக ஐதீகம். இதனை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் முழுவதும் காவிரியில் நீராடினால் இந்தியாவில் உள்ள அனைத்து புண்ணிய நதிகளிலும் நீராடிய பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலும் காவிரியை மையப்படுத்தி மயிலாடுதுறையில் உள்ள மயூரநாதர் ஆலயம், காசி விஸ்வநாதர் ஆலயம், வதானேஸ்வரர் ஆலயம், பரிமள ரங்கநாதர் ஆலயம் உள்ளிட்ட அனைத்து ஆலயங்களிலும் பத்து நாட்கள் துலா உற்சவம், தீர்த்தவாரிகள் இந்தியாவில் புகழ்பெற்ற ஒன்றாகும். இன்றைய ஐப்பசி மாதம் முதல் நாளை முன்னிட்டு காலை முதலே திரளான பக்தர்கள் காவிரி ஆற்றில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். நாமக்கல் நகர் அருகே உள்ள ராசாம்பாளையம் கிராமம் அறியாத ஊற்று செம்மலையில் உள்ள ஸ்ரீ சனீஸ்வரன் சிறப்பு வழிபாட்டு ஸ்தலத்தில் ஐப்பசி மாத முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு இன்று காலை ஸ்ரீ சனீஸ்வரனுக்கு தைல காப்பு, பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி கொண்ட அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சனி பகவானுக்கு நூற்றி எட்டு நாமாவளி, வண்ண நறுமலர்கள் கொண்டு அர்ச்சனையும் பின்னர் மகா தீபம் காண்பிக்கப்பட்டன. இந்த சனீஸ்வரன் சிறப்பு வழிபாட்டு ஸ்தலத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையன்று சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று வருகின்றன. வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதானம் கோவில் சார்பாக வழங்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரி நவ திருப்பதிகளில் முதன்மையானதாக விளங்குகிறது. இத்திருத்தலத்தில் சுவாமி நம்மாழ்வார் மற்றும் அழகிய மணவாள பெருமாள் நாயனார் என்னும் இயற்பெயருடன் மணவாள மாமுனிகள் அவதரித்தனர். ஸ்ரீ ராமானுஜரின் மறு அவதாரமாக மணவாள மாமுனிகள் ஐப்பசி மூல நட்சத்திரத்தில் அவதரித்தார். சுவாமி மணவாள மாமுனிகள் தென்கலைக்கு மூலவர். வைணவத்தை பரப்பும் பொருட்டு இவரை வானமாமலை ஜீயர் உள்ளிட்ட ஜீயர் பொறுப்புகளையும் அஷ்டதிக் கஜங்களையும் உருவாக்கினார். இவர் யதிராஜ விம்சதி, உபதேச ரத்னமாலை, திருவாய்மொழி நூற்றந்தாதி, இயல் சாத்து, திருவாராதன கிரமம், ஸ்ரீ தேவராஜ மங்களம், ஸ்ரீ காஞ்சி தேவ பெருமாள் தோத்திரம், ஆர்த்தி பிரபந்தம் உட்பட பத்தொன்பது நூல்களை எழுதியுள்ளார். வைணவ சம்பிரதாயத்தின் முதல்வரான ஸ்ரீ மணவாள மாமுனிகள் திருநட்சத்திர தினமான வருகிற இருபத்தி ஏழாம் தேதி ஐப்பசி மூலத்தை நாடெங்கிலும் உள்ள திவ்ய தேச பெருமாள் கோவில்களில் மாமுனிகள் திருவதார உற்சவமாக பத்து தினங்கள் நடைபெறுகின்றது.
சுவாமியின் திரு அவதார உற்சவம் அவர் அவதரித்த ஊரான ஆழ்வார் திருநகரியில் அவரது தனி திருக்கோவிலில் திருக்குறுங்குடி ஸ்ரீ பேரருளாளர் ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் முன்னிலையில் இன்று ஆரம்பமாயிற்று. சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் மணவாள மாமுனிகளுக்கு காலையில் திருமஞ்சனம் நடைபெற்றது. பின்னர் ஜீயர் சுவாமிகள், அரையர் சுவாமிகள் மற்றும் அத்தியாபக கோஷ்டியினரால் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் அருளி செய்த கிரந்தங்களான உபதேச ரத்னமாலை, திருவாய்மொழி நூற்றந்தாதி, அருளிச் செயல் கோஷ்டியானது. பின்னர் உற்சவருக்கு மாலை மரியாதை சாற்றப்பட்டு தொடர்ந்து ஜீயர் சுவாமிகளுக்கு மரியாதை செய்யப்பட்டது. தீர்த்த பிரசாதம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை திருக்குறுங்குடி ஜீயர் மடத்தினர் செய்திருந்தனர்.